காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா மனிதரோடும் சமாதானமாயிருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்மை அற்பமாக நினைக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அன்போடு ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருந்தாலும் சரி, நம்மை உதாசீனப்படுத்துகிறவர்களாக இருந்தாலும் சரி, நம்மை ஊக்கப்படுத்துகிறவர்களாக இருந்தாலும் சரி, நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருந்தாலும் சரி, நம்மை புறமே தள்ளுகிறவர்களாக இருந்தாலும் சரி, நாம் கூடிய மட்டும் எல்லா மனிதரோடும் சமாதானமாக இருக்க நாம் இந்த லெந்து காலங்களை பயன்படுத்தி கொள்ளுவோம். நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் சமாதான பிரபுவாக நம்மை அவர் வழிநடத்துகின்றார். அவரின் மூலமாய், அவருடைய இரத்தத்தின் மூலமாய் மீட்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் எல்லாரிடமும் சமாதானத்தை விதைக்கின்றவர்களாய், சமாதானத்தை நிலைநாட்டுகிறவராய், சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாய் நாம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். May God bless you. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.